ஒரே திசை வணக்கத்திலே வணக்கும் பொழுது வணங்கும் பொழுது அவர்கள் முன்னோக்கி இருக்கக்கூடிய ஒரே திசை காபா என்று சொல்லக்கூடிய புனித ஆலயமாகும் என்பதை. ஆக உலகத்தினுடைய ஏது பாகத்தில் வாழ்ந்தாலும் ஒரு இஸ்லாமியன் முன்னோக்கக்கூடிய இந்த திசை நிச்சயமாக ஏக வல்லவனுடைய அவனுடைய உதவியினால் இது முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக இது போல எத்தனையோ காரியங்கள். ஏன் இன்னும் ஒன்று கூறுமையானால், இந்த இஸ்லாமியம் இஸ்லாத்தினுடைய ஏக இறைவனுடைய கடைசி தூதராக வந்த அன்னலார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமான இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எல்லாம் வல்ல இறைவனால் ஒவ்வொரு தினமும் ஐந்து நேரங்களில் வணங்குவதற்கு தொழுகையை கடமையாக்கப்பட்டிருக்கின்றன. நல்லவர்களே, இந்த தொழுகை நேரங்கள் அவரவர்கள் இஷ்டத்திற்கு கணக்கிடப்படுவதில்லை. மாறாக சூரியன் சந்திரனுடைய ஓட்டத்தை வைத்து இந்த தொழுகை நேரங்கள் கணக்கிடப்படுகின்றன. நல்லவர்களே, இந்த சூரிய சந்திர சந்திரனை அதனுடைய ஓட்டங்களை வைத்து இன்று கணக்கிடப்பட்ட இந்த தொழுகை நேரங்கள் உலகத்தின் ஏது பாகங்களிலும் எல்லா பாகங்களிலும் ஒவ்வொரு நேரத்திலும் பல பல பலதரப்பட்ட நேரங்களிலே வணங்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் குறிப்பிட நாம் இன்னும் குறிப்பாக சொல்லுவோமேயானால், உலகத்தினுடைய ஒரு நாளுடைய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒவ்வொரு நிமிடமும் வணங்கப்படக்கூடிய அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற, அல்லாஹ் மகா பெரியவன் என்ற இந்த வார்த்தையை முழங்கக்கூடிய மொழியக்கூடிய ஒவ்வொரு நொடியும் நிச்சயமாக உலகத்தில் அது மொழியாத மொழியப்படாத நொடியே இல்லை என்று கூறினால் கூட அது மிகையாகாது. ஆக இந்த அளவிற்கு இந்த இஸ்லாமியம் சத்தியம் என்பதை, இறை மார்க்கம் என்பதை நம்மவர்களுக்கு அழகாக முறையிலே தெளிவான முறையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறது. காரணம் நல்லவர்களே, இன்று நாம் இங்கே ஒரு தொழுகை முடித்து அமர்ந்து அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த தொழுகை தொழாத எத்தனை ஊர்கள் இருக்கின்றன, தொழுது கொண்டிருக்கின்ற எத்தனை ஊர்கள் இருக்கின்றன, இனி தொழ இருக்கின்ற எத்தனை ஊர்கள் இருக்கின்றன, உறக்கத்திலிருந்து மற்றொரு தொழுகை தொழக்கூடிய எத்தனையோ ஊர்கள் இருக்கின்றன. ஆக நாம் சுருக்கமாக சொல்லுவோமேயானால், ஒரு நாளுடைய இருபத்தி நான்கு மணி நேரங்கள் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹு அக்பர் என்ற, அதாவது அல்லாஹ் மிகப்பெரியோன் என்ற இந்த ஒரு முரசை, ஒரு சத்தத்தை ஒலிக்கக்கூடிய, வணங்கக்கூடிய, உலகத்தினுடைய ஒவ்வொரு பாகத்திலும் வணங்கப்படக்கூடிய ஒரு ஏக தெய்வ விசுவாசம்தான், ஒரு ஏக தெய்வ கொள்கைதான் இந்த islam என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களே, இன்று உலகத்தில் பெரிய மதமாக தங்களை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மாற்று மதத்தவர்கள், அதாவது கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொள்ளுமையானால், அவர்கள் தாங்கள் தங்களுடைய வழிபாட்டு தலங்களிலே ஒரு நாளொன்றுக்கு என்ன, ஒரு வாரத்தினுடைய ஏழு நாட்களும் அங்கே அவர்களுடைய வழிபாடுகள் வழிபாடு வழிபடப்படுகின்றன என்று அவர்களால் சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன் விசேஷ தினமாக இருக்கக்கூடிய ஒரு தினத்தை குறிப்பிட்டு இந்த தினத்திலாவது எங்களுடைய வழிபாட்டு தலங்களிலே வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று அழுத்தமாக கூற முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் குறிப்பிடவே முடியாது என்பதை நாம் புரிய முடிகிறது. ஆக நல்லவர்களே, இந்த இஸ்லாமியம் ஏக தெய்வம், ஏக வல்லவனால் நம்மவர்களுக்கு கொடுக்கப்பெற்ற, இம்மனித சமுதாயத்திற்கு கொடுக்கப்பெற்ற நல்லதொரு மார்க்கமாகும். இதைதான் இஸ்லாமியம் தனது அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிடும் பொழுது, இலாஹும் இலாஹும் வாஹித், உங்களுடைய ஏக ஏக வல்லவன், ஏக இறைவன், ஒரே இறைவன், பலஹு அஸ்லிமு, நீங்கள் அவனுக்கே நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள் என்பதை இந்த இஸ்லாமியம் மனித சமுதாயத்திற்கு எடுத்தோதி கொண்டிருக்கிறது. ஆக நல்லவர்களே, இஸ்லாமியம் என்றால் நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்வோமேயானால், இந்த islam உலகத்திற்கு அருட்கொடையாக, உலக சாந்தியாக சாந்தியாக உலகத்தின் சாந்தியாக, உலகத்தை சமாதானப்படுத்த வழியாக வந்தது, மனித சமுதாயத்திற்கு கிடைத்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களே, இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட மனித சமுதாயம் ஏக இறைவனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனை மறந்து வாழக்கூடிய சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. கண்டதெல்லாம் காட்சி, கொண்டதெல்லாம் கோலம் என்ற முறையிலே கண்டதற்கு கண்டதற்கெல்லாம் தங்களுடைய வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை காணும் பொழுது நிச்சயமாக இந்த மனித சமுதாயம் எப்பொழுது மிக மிக வெற்றி பெறும் என்பதை நம்மால் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. நல்லவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது இந்த மனித சமுதாயம் பலவித தவறுகளுக்கு மத்தியிலே பலவித தப்புகளையும் தவறுகளையும் செய்து வந்து கொண்டிருந்தாலும் ஏக வல்லவனான ஏக இறைவன் தான் இந்த மனித சமுதாயம் செய்த அத்துணை தவறுகளையும் மன்னித்து விடுவதாகவே குறிப்பிடுகிறான். இதை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடும் பொழுது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. இம்மனித சமுதாயம் செய்யக்கூடிய அத்துணை தவறுகளையும் நான் மன்னிப்பவனாக இருக்கின்றேன், ஆனால் ஒரே ஒரு தவறை மட்டும் நான் மன்னிப்பது மன்னிப்பவன் அல்ல என்று குறிப்பிடுகிறான். அதாவது அவனுக்கு இணை வைக்குதல், அவனுக்கு இணையாக சிலைகளையும் சிற்பங்களையும் சுவர்களையும் மரங்களையும் மாடுகளையும் இன்னும் பல பொருட்களையும் மனிதர்களையும் வணங்கக்கூடிய சமுதாயத்தை, அந்த வணங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வணக்கத்தின் மீதே இறந்துவிடக்கூடிய இந்த சமுதாயத்தை, இந்த மனிதனை நிச்சயமாக தான் மன்னிப்பதே இல்லை என்று ஏக வல்லவன் நம்மவர்களுக்கு பறைசாற்றுகின்றான். ஆக நல்லவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் நம்முடைய நாம் நினைத்து நம்மில் பெரும்பாலோர் நினைத்து வைத்திருப்பது போல நம்முடைய பேரினாலோ அல்லது நம்முடைய ஊரினாலோ அல்லது நம்முடைய குடும்பத்தினாலோ நிச்சயமாக ஏக வல்லவனிடத்திலே நாம் எந்தவித மதிப்பையும் பெற்றுவிடவே முடியாது.
நல்லவர்களே, அரபியிலே பெயரிட்டு விட்டால் நாம் இஸ்லாமியர்கள் என்று குறிப்பிட முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. காரணம், இன்று நாம் பார்க்கும் பொழுது இந்த அரபிய நாட்டிலே வாழக்கூடிய எத்தனையோ மாற்று மதத்தவர்கள் தங்களுடைய பெயர்களை அரபியில் தான் வைத்திருக்கிறார்கள். ஏன் அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய நபித்துவத்திற்கு முன்னால் அவர்கள் பிறந்த காலத்தில் கூட எத்தனையோ பேர்கள் அப்துல்லா என்ற பெயரை எல்லாம் வைத்தவர்கள் தான். ஆனால் சிலைக்கு முன்னால் தங்களுடைய அத்துணை வணக்கங்களையும் செலுத்திக் கொண்டு அவர்கள் அழகிய முறையிலே அரபி மொழியில் பெயரிட்டவர்கள் தான். அவர்களுக்கு ஏதாவது பாக்கியம் உண்டா, ஏதாவது வெற்றி உண்டா என்றால் நிச்சயமாக கிடையாது. காரணம் நல்லவர்களே, அவர்களுடைய தாய்மொழி அரபியாக இருக்கிறது. அதனால் அவர்கள் அரபியில் பெயரிடுகிறார்களே தவிர வேறு எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. மாறாக நாம் தமிழகத்திலே வாழக்கூடிய நாம், இந்தியாவிலே வாழக்கூடிய நாம் அரபியிலே பெயரிடுகிறோம் என்று சொன்னால் மாற்று மதத்தவர்களுக்கும் நம்மவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் தெரிய வேண்டும் என்பதற்காக மட்டுமே. ஆக நல்லவர்களே, இந்த பெயரை கொண்டோ அல்லது ஊரை கொண்டோ நாட்டை கொண்டோ குடும்பத்தை கொண்டோ எந்த ஒரு பெயரையும் ஏக வல்ல இறைவனிடத்திலே நம்மால் பெற்றுவிட முடியாது என்பதை ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும். நல்லவர்களே, இஸ்லாமியத்தை பொறுத்த மட்டில் மக்கமா நகர் என்று சொல்லக்கூடிய புனித மக்கம் மதினா என்று சொல்லக்கூடிய இரண்டு நகரமே இரண்டு நகரம் இரண்டு ஊருமே மிக புனிதம் பெற்ற ஊராகும். ஆனால் நல்லவர்களே, அந்த புனித ஊரிலே ஒருவர் பிறந்து விட்டார் என்பதற்காகவோ அல்லது அந்த ஊரிலே இறந்து விட்டார் என்பதற்காகவோ எந்தவித பிரயோஜனத்தையும் ஏக வல்லவனிடத்திலே பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை இந்த இஸ்லாமியம் தான் சத்தியம் ஏம்பிக் கொண்டிருக்கிறது. ஆக நல்லவர்களே, இஸ்லாமியம் சொல்லக்கூடிய ஏக வல்லவனுடைய தன்மை என்ன தெரியுமா? அதாவது எங்கு எது நடந்தாலும் அதை அப்பொழுது அங்கேயே அப்படியே காணக்கூடிய ஒரு நல்லதொரு பார்வையும் செவியும் கேள்வியும் கொண்ட ஒரே ஏக தெய்வத்திற்கு தான் islam தெய்வம் என்று குறிப்பிடுகிறதே தவிர அங்கும் இங்கும் நகராத, இன்னும் மேலே இருக்கக்கூடியதை மேலே வந்து அமரக்கூடிய ஈயை கூட உணராத சிலைகளையும் கற்களையும் இன்னும் மரங்களையும் செடிகளையும் நிச்சயம் islam இறைவன் என்று, இறை சக்தி என்று குறிப்பிடுவதே இல்லை. மாறாக உலகத்தின் ஏது பாகத்தில் எது நடந்தாலும் அதை அப்பொழுது அப்படியே அங்கே காணக்கூடிய ஒரு சக்திக்குத்தான் islam இறை என்று குறிப்பிடுகிறது, இறை என்று குறிப்பிடுகிறது, இறைவன் என்று குறிப்பிடுகிறது. இதனுடைய விளக்கத்தை அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏக இறைவனுடைய இறுதி தூதரான இறுதி தூதரான அன்னலார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது அழகாக சொன்னார்கள், மன் மாத்த லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ தகலல் ஜன்னா. உலகத்தில் வாழக்கூடிய இந்த மனிதன் அவன் தன்னை படைத்த ஏக வல்லவனான அல்லாஹ்விற்கு, ஏக வல்லவனான இறைவனுக்கு